அதிகாரிகள்லாம் இருக்கீங்களா இல்லையா? என்னதான் சார் பண்றீங்க? 12 நாளாக ஒரு பச்சை பிள்ளைய பறி கொடுத்துட்டு ஒரு குடும்பம் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த குடும்பத்தோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு கொஞ்ச நாளும் புரியுதா இல்லையா? பாவம் அந்த ஒன்றும் தெரியாத பிள்ளை எந்த ஊரில் இருக்கோ, எந்த நாட்டில் இருக்கோ, சாப்பிட்டுச்சோ கொண்டுச்சோ, தூங்குச்சோ இல்லையோ, என்ன கஷ்டப்படுதோ அப்படின்னு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்காங்க சார் அந்த ஃபேமிலியில். அந்த சீரியஸ்னஸ் உங்களுக்கு கொஞ்ச நாளும் புரியுதா இல்லையா? தயவு செய்து அந்த பிள்ளையை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அந்த குடும்பத்தோட கொஞ்சம் சேர்த்து வைங்க. யார் இந்த பிள்ளைன்னு தானே கேட்குறீங்க. அது கொஞ்சம் வளர்ந்த குழந்தை. ஐயா எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்களை காணுமா? 12 நாளாக காணுமா சார்? ஏன் 12 நாளாக காணும் அப்படின்னா, அவர் ஒன்றும் பெருசாலாம் கேட்கல. அவர் இத்தனை நாளாக என்னை வச்சு தானே நீ சம்பாதிச்ச, நான் சம்பாதிச்சது அப்படியே மொத்தமாக அள்ளிக்கிட்டா கேட்குறேன், கொஞ்சம் கிள்ளி கொடுந்தானே கேட்குறேன். கேவலம் ஒரு 100 கோடி ரூபா, அதை உனக்கு கொடுக்க மனசு இல்லையா? அந்த ஷேரை எனக்கு கொடுடான்னு கேட்டதுக்கு அந்த சாரு கோச்சுக்கிட்டாரா, கோச்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரா. அந்த கம்ப்ளைண்ட்டை ஐயாவும் எவ்வளவோ வந்து உடைக்க பார்த்துருக்கார். அந்த முன்ஜாமீன் மனுவெல்லாம் கேட்டு பார்த்துருக்காரு. உங்களுக்கு முன்ஜாமீனும் கிடையாது, பின்ஜாமீனும் கிடையாது, உதைப்பதற்குள் ஓடிவிடு அப்படின்ற மாதிரி கோர்ட்டுலேருந்து சொல்லி விட்டாலாம், தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். அதை தள்ளுபடி பண்ணதுனால அவர் கோச்சிக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பி ஓடி போயிட்டார் போல். 12 நாள் ஆச்சு. CBCID இப்போ வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கு. ஐயாவுக்கும் அந்த 100 கோடிக்கு என்ன சம்பந்தம்? அந்த 100 கோடி நிலத்தை வச்சிருந்தார் பற்றியில் அவருக்கு ஐயாவுக்கு என்ன சம்பந்தம்? எதனால இப்போ ஐயா கைதாகிற நிலைமை வரைக்கும் போயிருக்காரு? ஐயா என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. உண்மையில எந்த டைரக்டரும் எடுக்க முடியாதுல்ல, யோசிக்க கூட முடியாத அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ல நிறைய வச்சுருக்காங்க. அதிரடி காட்சிகள் எல்லாமே இருக்குது. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபாட்லா கூத்தடி கோபி. முதல்ல எம்ஆர் விஜயபாஸ்கரன் எவ்வளவு நல்ல மனுஷன், அதாவது அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாத, அடுத்தவன் காசை தொடாத அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்லிடுறேன். கரூரில் எம்ஆர்வி ஃபைனான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனான்ஸ் அண்ட் சிட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக ஒரு மனுஷன் ஆரம்பிச்சிருக்காப்புல. ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் இது கிட்டத்தட்ட விஜயபாஸ்கரனோட எம்ஆர் விஜயபாஸ்கரனோட ஃபைனான்ஸ் தான் அப்படின்ற அளவுக்கு நம்ப வச்சு ஊர் போல் வசூலும் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 லட்ச ரூபா வசூல் பண்ணியிருக்காருன்னு வைங்களேன். அண்ணனுக்கு எப்படி அந்த செய்தி போயிடுச்சு. டப்புன்னு அண்ணனுக்கு வந்துச்சே பார்க்கும், என் பேரை வச்சு சீட்டிங்கா, என் பேரை வச்சு பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறியா, அது எப்படா முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை போட்டு, இந்த மாதிரி என் பேரில் ஒரு ஃபைனான்ஸ் ஓடுது, அந்த ஃபைனான்ஸுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் அதில் எந்த விதத்தில் இன்வால்வ் ஆகவும் இல்லை, தயவுசெய்து மக்கள்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, போலிகளை கண்டு ஏமாறாதீர் அப்படின்னு சொல்லி அண்ணன் அறிக்கை கொடுத்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவரை அரெஸ்ட் பண்ணி அவர் ஒத்துக்கிட்டு ஏரியாவில் ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு கூட எங்கள் அண்ணன் ஆசைப்படுறடா, அவரை போய் 100 கோடி ரூபா அடித்தார், அதுக்காக என்னைய கொல்லவும் பார்த்தாரு. எப்படித்தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் பேச மனசு வருது? தீரன் அதிகாரம் ஒன்று படம் பார்த்துருக்கீங்களா? அதில் இந்த பவாரியா கும்பலை தேடி போவாங்க இல்லை இங்கேருந்து. அதே மாதிரி நம்ம ஆளுக ஒரு கரூரியா கும்பலை தேடி இங்கேருந்து கிளம்பி போயிருக்கு, வடநாட்டுக்கு போயிருக்கார். ஆனால் அவர் வடநாட்டில் தான் இருக்காப்புலையா இல்லை வெளிநாடு எதுவும் போயிருக்காரா, அந்த டவுட்லேயுமே அந்த ஆங்கிள்லேயுமே பார்த்து சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாட்டி இருக்குது அந்த மாதிரி. ஆனால் நேரடியாக அவர் வந்து மாட்டலை. உண்மையிலே எம்ஆர் விஜயபாஸ்கரனை எப்போ மாட்டியிருக்காருன்னா எண்டில் தான் மாட்டியிருக்காப்புல. அப்படியே அதை மெதுவாக பிடிச்சி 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 போகிறப்ப கடைசியில் அந்த பக்கம் உட்கார்ந்து தேங்காயை இழுத்துக்கிட்டு இருந்தது அண்ணே. ஆனால் அண்ணன் யோசிச்சிருப்பார், ஒருவேளை முன்ஜாமீன் கேட்டதுனால தான் நம்மளை இவ்வளோ தூரம் விரட்டி பிடிக்கிறாங்களோ. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கே டவுட், இவர் எதுக்கு, இவர் தான் லிஸ்ட்லேயே கிடையாது, என்னதான் பேரை சொன்னாலும் நாம் இவர் லிஸ்ட்டில் சேர்க்கவே இல்லையே, எதுக்கு முன்ஜாமீன் இவ்வளோ முழு முழுன்னு போட்டுக்கிட்டு இருக்காப்புல மூசு மூசுன்னு டப்புன்னு. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே வந்து பொடி தட்டிக்கிட்டே முதல்ல அவரை பிடிங்கடா, இவங்களெல்லாம் கூட அப்புறமா பிடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அண்ணனை தேடி கிளம்பிட்டாங்க. எல்லா இடத்துலையுமே எப்பவுமே சம்மந்தப்பட்டவங்க வந்து பேசும்போது தான் வந்து விஷயம் ரொம்ப விசுரூபமாக போகும். ஆனால் இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவர் பேசினப்போ கூட அவ்வளோ தூரம் வந்து சுவாரஸ்யமாக இல்லை. ஆனால் எப்போ சூடு பிடிச்சிச்சுன்னா, ஒரு சார் பதிவாளரை நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கார். அவர் சொல்கிற கதையை கேட்குறப்போ எப்போ எப்படிடா இதெல்லாம் அதை கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இதில் நிறையா பேர், நிறையா டேட்டு, நிறையா நம்பர்ஸு ஏகப்பட்டது இருக்குது. அவர் கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய ஒரு பையில தூக்கிட்டு வந்திருக்காப்புல. சார் எல்லாருமா சேர்ந்து என்னையே ஏமாற்ற பார்க்குறாங்க சார், சார் பதிவாளரை. அவர் மேலக்கரூர் அந்த சார் பதிவாளர் திரு முகமது அப்துல் காதர் அப்படின்றவர் தான். அவர் ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்துகிட்டு கரூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கார். என்ன சொல்கிறேன்னா, என் ஆஃபீஸுக்கு கிரயம் பண்ணணும் செட்டில்மெண்ட்டு மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் 5 பேர் வந்தாங்க. ஒரு பொண்ணு, 4 பசங்க. அந்த பொண்ணு பேர் சோபனா, இன்னும் அந்த 4 பசங்க ரகு, சித்தார்த்தன், மாரப்பன், செல்வராஜ். இந்த 4 பேர். இந்த சோபனான்ற பொண்ணு இந்த 4 பேருக்கு வந்து அவங்களுக்கு சொந்தமான இடத்த செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்த தேதி ஏப்ரல் 6. ஏப்ரல் 6ஆம் தேதி வந்திருக்காங்க. பட் வந்தவங்க அதோட அந்த ஒரிஜினல் அந்த இதுக்கு வந்து அந்த அந்த இதுக்குள்ளே இல்லை, அது வந்து வேற ஒரு சார் பதிவாளர் அந்த அலுவலகத்துக்கு உட்பட்டது. அதனால் அதே நேரத்தில் அந்த தாய் பத்திரமும் அங்கே இல்லை, தொலைச்சிட்டோம் அப்படின்ட்டாங்க. சரிப்பா, அப்போ அந்த தாய் பத்திரத்தை தொலைச்சிட்டு தேடி பாருங்க, இல்லை அப்படின்னா தொலைச்சிட்டதா, அதாவது தொலைஞ்சு போச்சு உங்கள் கையில் இல்லைன்னு எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்ட்டுருக்காங்க.
அவங்களும் போயிட்டு மறுபடியும் அந்த இங்கே வில்லிவாக்கத்துக்கு வந்து இந்த மாதிரி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிட்டு, கரூரில் இருக்கிறவங்களுக்கு வில்லிவாக்கத்தை தொலைஞ்சு போச்சுன்னு சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணிட்டு அங்கே கொண்டு போய் கொடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி மே 10ஆம் தேதி, இது நடந்தது ஏப்ரல் 6, மே 10ஆம் தேதி என்னென்னா அதுக்கு முன்னாடி டெம்ப்ரவரியாக ஹோல்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் ஓகே காணா போச்சு, இதுதான் ஒரிஜினல் பத்திரம், இவங்க தான் ஆள், இவங்க தான் பார்ட்டி, நாம தாராளமாக இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு வந்து 10ஆம் தேதி அப்ரூவ் ஆகிருக்கு. ஆனால் 11ஆம் தேதியே பிரகாஷ்ன்ற ஒரு மனுஷன் கிளம்பி வந்திருக்கார். இந்த சொத்தோட மதிப்பு, அதாவது இது குவான்டிட்டி 22 ஏக்கரு, அதோட குவாலிட்டி 100 கோடி, 100 க்ரோஸு. இதைத்தான் அவங்க வந்து கிரயமாக எழுதி கொடுக்குறாங்க. பிரகாஷ்ன்றவர் ஒருத்தர் திடீர்னு உள்ளே என்டர்றார். யாருப்பா அந்த பிரகாஷ் அப்படின்னு பார்த்தா அவர் தான் அந்த சோபனாவுடைய அப்பா. இந்த சோபனான்ற பேரில் தான் அது இருக்குது. அவங்களோட அப்பா தான் இந்த மாதிரி ஒரு தாய் பத்திரம் தொலைஞ்சு போனதை உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா சர்டிஃபிகேட்டு, அது ஃப்ராடு. அந்த தாய் பத்திரம் என்கிட்ட தான் இருக்குது, ஆக்சுவலாக அதோட எக்ஸ் ஓனர் நான், இவங்க உங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சார் பதிவாளர்கிட்ட சொல்கிறப்போ அவர் டப்புன்னுட்டு இவ்வளோ பெரிய ஒரு சொத்தை எப்படா, ரொம்ப ஈஸி, அவங்களே வந்து அன்னைக்கு பார்க்குறப்ப அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லையே, நல்லா தான் இருந்தாங்க, தெளிவாக தான் இருந்தாங்க, எனக்கு எந்த அறிகுறியும் தெரியலையே, இருந்தாலும் சொல்கிறது டவுட்டாக இருக்குன்னு சொல்லி இங்கேருந்து கரூருக்கு கம்ப்ளைண்ட் போய் கரூர்லேருந்து இன்ஃபர்மேஷன் கேட்டால் வில்லிவாக்கத்தில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா ஒரு விஷயம், அதாவது இந்த மாதிரி பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிஎஸ்ஆர் காப்பி, அந்த சிஎஸ்ஆர் காப்பி அந்த மாதிரிலாம் கொடுக்கலையா இங்கே, இது முழுக்க முழுக்க ஃப்ராடு. அதுக்கப்புறம் தான் சார் பதிவாளருக்கே புரிஞ்சிருக்கு, நமக்கே விபூதி அடிக்க பார்த்துருக்காங்க, பட்டா நமக்கு போடுறாங்க பற்றியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டப்புன்னு இங்கே போனால் அதுக்கப்புறம் அந்த 4 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் நினைக்கிறேன், சோபனா உள்பட எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி போகிறப்ப தான் இந்த விஷயத்தை ரொம்ப, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நேரடியாக சம்பந்தப்பட்டவர் அந்த பிரகாஷ்ன்றவர் சொல்லியிருக்கார். இந்த பிரகாஷ் யாருன்னு கேட்டால் முன்ன பின்ன தெரியாதவர்லாம் இல்லை, அண்ணன் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு குடுக்கல் வாங்கல், வரவு செலவு, போக்கும் வரத்துமா முன்னாள் போக்குவரத்து அமைச்சரோட அவர் நல்ல பழக்க வழக்கத்தில் தான் இருந்திருக்காப்புல. அவர் ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருந்துருக்கார் 2 இடத்துல, நாமக்கல்ல, அதுக்கப்புறம் வந்து பரமத்தி வேலூரில் 2 இடத்துல வந்து எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்கார். அந்த எலக்ட்ரிக்கல் கடையில் இருக்கிறப்ப ஏதோ ஒரு வகையில் லிங்க் ஆகி எம்ஆர் விஜயபாஸ்கர் அண்ணனுக்கு நல்லா க்ளோஸ் ஆகிருக்காப்புல. க்ளோஸ் ஆனால் என்ன, பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அப்போ இந்த கொடுக்கல் வாங்கல் தான். அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறப்ப அண்ணன் பேரில் ஏகப்பட்ட டெண்டர் பினாமிகள் எடுப்பாங்களாம். அதாவது அண்ணனுக்கு அந்த இது வழிகாட்டுதலின்படி அந்த பினாமிகளோட பேரெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. Rainbow tyres, Rainbow blue metals, Rainbow Infotech, Ariyur Sellandi Amman transport அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்களாம். அவங்கள்ட்ட எல்லார்ட்டையுமே வந்து அண்ணன் குடுக்கல் வாங்கலமா இருக்காரு. அந்த டெண்டர்ஸ்லாம் வருங்களா, ஏன்னா என்டையர் போக்குவரத்து துறைக்கும் அண்ணன் இங்கே இருந்தால் எலக்ட்ரிக் டீலிங்கெல்லாம் பண்ணுவா பிள்ளையா. பணம் விளையாண்டுருக்கு, சும்மாலாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி போகிற நேரங்களில் இப்போ சொன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கம்பெனி, அந்த 4-5 கம்பெனியில் அவர் எம்ஆர் விஜயபாஸ்கரன் தானே இதெல்லாம் பண்ணுறாரு, நம்ம அண்ணன் இல்லை அப்படின்னு சொல்லி அவரே ஒரு 10 கோடி ரூபா கடனை கொடுத்துருக்காப்புல. 10 கோடி, 10 கோடி ரூபாய் கொடுத்து மாதம் 15 லட்ச ரூபா வட்டியும் வாங்கிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு என்ன ஆயிருக்கு, அந்த வட்டியை லாஸ்ட் ஜூனுன்னு நினைக்கிறேன் 2023 அன்னையிலேருந்து வட்டியை கொடுக்கலையா, நிப்பாட்டி விட்டாங்க. அவர் யதார்த்தமாக போயிட்டு என்னண்ணே வட்டி வரல அப்படின்னா, வட்டியாது குட்டியாது ஜட்டியாது யாரா நீ அப்படின்ற மாதிரியெல்லாம் அண்ணன் வீட்டிலேருந்து ஏகப்பட்ட வாய்ஸுகள் வந்து விழுந்து அண்ணனை வந்து வரட்டாத குறையா, அதான் அண்ணன் வீட்டிலேருந்து பிரகாசை வரட்டாத குறையா வரட்டி அடிச்சிருக்காங்க. விரட்டி அடித்ததுக்கப்புறம் ஆமாம் இவன் நம்மள்கிட்ட வந்து கேட்குறானே, இவனை இவன் எவ்வளோ சேர்த்துருப்பான், ஏன்னா நம்மள்கிட்ட தானே இவன் பிஸ்னஸ் பண்ணா, எவ்வளோ சேர்த்துப்பான் விசாரித்து பார்க்குறப்ப தான் அவருக்கு ஏதோ அங்கே இங்கெல்லாம் பயங்கரமாக சொத்தெல்லாம் இருக்குது. அந்த சொத்துக்களில் ஒரு சொத்து தான் இந்த 22 ஏக்கர். இந்த 22 ஏக்கரை எப்படியாவது இவன்ட்டு வந்து எழுதி வாங்குங்கடா அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆள் அனுப்புனதாத்தான் பிரகாஷ் சொல்லியிருக்கிறாப்புல. ஏன் அண்ணனே நேராக ஏதோ வாங்கல் காட்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து கரூர் பக்கத்தில் இவரோட பிரகாஷோட வீடு இருக்கிறதாகவும் அந்த வீட்டுக்கு நேரடியாக வந்து நிறையா தடவை விஜயபாஸ்கரன் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து மிரட்டினதாகவும், மிரட்டினது மட்டும் இல்லாமல் இவனுக்கு இதெல்லாம் பத்தாது போடுங்க நாள் அப்படின்னு சொல்லி அடித்ததாகவும் சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக அடிக்கடி நிறையா வந்து சொல்லிட்டு போகிறப்ப இந்த ஏப்ரல் 4ஆம் தேதி, இந்த ஏப்ரல் 2024 ஏப்ரல் 4ஆம் தேதி வீட்டில் தனியாக இருந்திருக்காப்புல. அப்போ ஒரு பிரவீன் அப்புறம் இன்னும் ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க. இந்த அவங்க பேர் கரெக்ட் பிரவீன், அவங்க ஒரு 2-3 பேர் வந்திருக்காங்க. வந்து பின்னாடி ஆள் அலேக்கா தோட்டத்துக்கு கூட்டி போய் ஆட்டி அடி நடிச்சு, ஏன்னா எழுதி கொடுக்குறது மட்டும் முக்கியம் இல்லை, இவர் இடையில என்ன பண்ணிட்டாரு, அவங்க ஒய்ஃப் பொண்ணு பேருக்கு, ஏன்னா இவங்க நம்மளை போட்டு நிறைய சித்திரவதை பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இருந்தால் அது எப்படியா இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு அவங்க இது போயிடும், நாம் இவங்க பேருக்கு எழுதி வச்சிருவோம்னு சொல்லி பொண்ணு பேருக்கு எழுதி வச்சுட்டார். பொண்ணு பேருக்கு எழுதி வச்சா அந்த தாய் பத்திரம் எங்கே எழுதி, அந்த இனாம் செட்டில்மெண்ட்டு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்குறப்ப அந்த பத்திரம் எங்கேன்னு ஒரு கேள்வி வரும்ல, அந்த பத்திரம் எங்கேன்னு கேட்டு அட்டி என்ன நடிச்சிருக்காங்க. அவர் அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு இருக்காரு. கட்டுப்பாக என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா ஒரு பாட்டில் ஏதோ கைவசம் வச்சுருப்பாங்க போல், அப்படியே உடச்சி உள்ளே ஊற்றிட்டாங்களாம். குடித்தவருக்கு ஒரு மாதிரி நைட்டெல்லாம் ஆயிருக்கு. கரூர் ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருக்காரு. அங்கே போனவங்க இல்லைங்க இதெல்லாம் இங்கே பார்க்க முடியாது, இது என்னன்னே எனக்கு தெரியல, அதனால் நீங்கள் கோயம்புத்தூர் ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. இது அத்தனையும் விஜயபாஸ்கர் அண்ணன் மேற்பார்வையில் தான் நடக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் சொல்லி தான், ஏன்னா அவர் தான் சொன்னார், இந்த 4 பேருக்கு சொன்ன இல்லைங்களா, ரகு, சித்தார்த்தர், மாரப்பன், செல்வராஜ், இந்த 4 பேருக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு அவர் தான். யார் வீட்டு சொத்தை யார் எழுதி அவருக்கு அது கேட்டது தான் வாயில் உடச்சி ஊற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் போய் உட்காந்தா கோயம்புத்தூரில் ஒரு 2 வாரம் பெட்டில் இருந்திருக்கார். இந்த கேப்பில் தான் புரியுதா, ஏப்ரல் 4ஆம் தேதி அடித்தது. ஏப்ரல் 6ஆம் தேதி இந்த அங்கே அந்த பொண்ணு அந்த அம்மா எல்லாரும் தூக்கிட்டாங்க போல். தூக்கி நேராக ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டாங்க. உன் புருஷனை பார்த்துக்க, உங்கள் அப்பா உசுரோட வேணும், கிட்டத்தட்ட அப்படியே தான் இருந்திருக்கான். எல்லாம் எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் அவங்க கண்ட்ரோலில் அவர் இல்லைன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நாங்கள் ஓரளவு கொஞ்சம் டிஸ்டன்ட் கண்ட்ரோலில் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டி கிரட்டி, பாவம் லேடிஸ் என்ன பண்ணுவாங்க வீட்டில், கையெழுத்து தானே, சரி போட்டு தொலை, உசுறு போனால் போதுன்ற மாதிரி அவங்க அந்த ஏரியாவுக்குள்ளே இருந்திருக்காங்க. இப்போ கடைசி நேரத்தில் தான் இது அத்தனையும் நமக்கு வெளியில் வந்திருக்கு. இதை பார்த்துட்டு தான் அண்ணன் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் கேஸை கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் இந்த கேஸு சிபிசிஐடிக்கு மாறுது. சிபிசிஐடிக்கு மாறுறது கூட பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, முன்ஜாமீனுக்கு போய் கேட்டிருக்கார், எனக்கு முன்ஜாமீன் வேணும். இதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன சில்லறை கேஸுக்கு ஒருத்தர் முன்ஜாமீன் கேட்டால் நியாயம், 100 கோடி ரூபாய். அது மட்டும் இல்லாமல் கொலை மிரட்டல், கொலை முயற்சின்னு கூட சொல்லலாம். அது ஆட்டையை போட்டு உட்காந்து ஆளை வச்சு அடித்து இதுக்கெல்லாம் முன்ஜாமீன் கொடுத்துட்டா அப்புறம் இந்த கோர்ட்டுக்கு என்ன மரியாதை அப்படின்னு நினச்சிருப்பாங்க போல். அதனால் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி பண்ணப்பட்டது. அண்ணன் கையில் சிக்கலை. இப்போ ஆனால் வசமாக சிக்கியிருக்காப்புல, வடநாட்டுக்கு ஓடி இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கரன் எடுத்துட்டோம்னா போக்குவரத்து துறை அமைச்சராக, அதாவது வெறும் இதுக்குள்ள இப்போ இது பண்ணுறப்ப என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இது எப்படி முதல்ல பண்ண முடியும்? ஏன்னா ஆட்சியில் இருந்தார் அப்படின்னா அங்கே ஒரு அதிகாரம் இருக்கும், அவருக்கு ஒரு தைரியம் இருக்கும், தனி பலம் இருக்கும், எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் 2024 ஆட்சி போயிட்டு ஆச்சே, 3 வருஷத்துக்கிட்ட ஆச்சே, இப்போ கூட அண்ணனோட ஆட்டம் கொஞ்சம் கூட கம்மியாகலையே. எங்கேருந்தோ வெயிட்டாக ஒரு சப்போர்ட்டு வந்திருக்கு அப்படின்றாங்க. அது இந்த கட்சிக்குள்ளே இருந்தா இல்லை அந்த கட்சிக்குள்ளே இருந்தா எங்கேருந்து வந்திருக்கு? ஏன்னா அது இல்லை, இந்த கட்சியிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா இதுவே சப்போர்ட் இல்லாமல் தான் நிற்கிது. ஆனால் அந்த கட்சியிலேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீ பண்ணு, don't worry, நான் காப்பாற்றுறேன் உன்னைய. ஆனால் இதுக்கெல்லாமா காப்பாற்ற வருவாங்க? அண்ணன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கப்போ ஏகப்பட்ட விஷயங்கள், ஒன்றும் இல்லை, டயர் மாற்றுறது, தகரம் மாற்றுறது, ஜிபிஎஸ்ஸு, அந்த எல்இடி பேனல், இதுக்கெல்லாம் ஒவ்வொன்று விளக்கமாறில் வச்சே வெளுத்து வாங்கின ஆளுங்க நம்ம ஆளுங்க, இதுக்கெல்லாம் கேட்கவா வேணும்? இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குன்றாங்க.
இப்போது அவர் கைதாவாரா? கண்டிப்பாக ஆவார். சிக்கினார்னா ஆயிடுவார், அதில் மாற்றமே கிடையாது. சிக்காத வரைக்கும் தப்பிச்சு ஓடலாம். இப்போ நம்ம இவர் ராஜேந்திர பாலாஜி என்ன போனார் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் போயிட்டு எஸ்கேப்லாம் ஆகிறதுக்கு வழியே கிடையாது. இது ஏகப்பட்ட கேஸ். அதாவது ஊழல் வழக்குன்னா அது வேறு சார், என்டையர்லி வேறு. அதை எப்படி வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் ஃபினான்ஷியல் கிரைம் அவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் வந்து கொலை கேஸ் வரையும் போயிடுச்சு. இது எந்த அளவுக்கு அப்படின்னா மொத்த குடும்பத்தையே அழிச்சிருவேன், இந்த படத்துல எல்லாம் மிரட்டுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இறங்கி கீழே போய். ஆனால் அண்ணனை பற்றி வெளியில் கேட்குறப்ப 2011 சாதாரணமான ஒரு ஒன்றிய செயலாளர் அவர் அப்படின்றாங்க. 2011 அப்படிப்பட்ட ஒரு ஆளை ஏரியாவில் வீட்டுக்கு பக்கத்தில் போய் நின்று கேட்டாலே பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாது. ஆனால் அப்பேற்பட்ட ஆள் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காப்புல ஒரு ஷார்ட் டேர்மில், அது ஒரு அமைச்சராகிற அளவுக்கு வளர்ந்துருக்காப்புல. ஏன்னா இதுக்கெல்லாம் உள்ளே போயிட்டு எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருப்பாங்க, அதுக்கு பின்னாடி சில பேர் காரணங்கள்லாம் சொல்கிறாங்க, அதை பற்றிலாம் இப்போ. ஆனால் இவ்வளோ தூரம் இப்போ அண்ணன் வளர்ந்துட்டார். இத்தனை நாள் அண்ணன் சைலண்ட்டாக இருந்தார், இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை. ஆனால் எந்த தைரியத்தில் பண்ணார்? இப்போ இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காருன்னா ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் கொடுக்குற தைரியம் தானே. யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இவர் நம்மளை மாதிரி ஜென்ரல், அது நம்மளை மாதிரினா ஜென்ரலாக ஒரு நார்மல் ஒரு காமன் பொலிட்டீஷியன் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாருன்னா இதை கண்டுக்கவே மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனால் இது பொலிட்டீஷியன் பண்ணுற மாதிரி இல்லை, ஏதோ பொறுக்கி ரவுடி இன்னும் வந்து என்னென்ன பேர் இருக்கோ எல்லா பேரையும் நீங்கள் வச்சுக்கலாம். அவங்கள விட மோசமான லெவலில் அப்படி என்ன அடுத்தவன் சொத்துக்கு அரிப்பு அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போ வந்து ஆகிருக்கு. ஏன் உன்கிட்ட இருக்க நீ அடித்தது இதெல்லாம் பத்தாதான் என்ன நமக்கு கேட்குறாங்கப்பா. இப்போ அண்ணனை காணுமா? பட் ஆனால் எது எப்படி இருந்தாலும் எனக்கு எங்கள் அண்ணன் மேலே பயங்கரமான நம்பிக்கை இருக்குது, அதை விட அண்ணன் மேலே அக்கறையும் இருக்குது. அதனால் அங்கே வீட்டிலலாம் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, பதறிக்கிட்டு இருக்காங்க, பயந்துக்கிட்டு இருக்காங்க. பத்திரமா சீக்கிரம் எங்கள் அண்ணனை கண்டுபிடிச்சி கொண்டாந்து குடும்பத்துக்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுக்கப்புறம் நீங்கள் லீகலாக என்ன வேணுமோ பண்ணிக்கோங்க, அது வேறு. ஆனால் எங்கள் அண்ணன் பத்திரமா வரணும். முக்கியமாக அவரை அழைச்சிட்டு வர்றப்ப தாடி கீடியெல்லாம் வச்சு அதெல்லாம் எங்களால் பார்க்கவே முடியாது. முடிஞ்சால் சேவ் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க. ஓகே, அப்புறம் இது ஜஸ்ட்டு ஒன்று தான். இதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்குது. மேபி இந்த கேஸையும் சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற மாதிரி கேட்டாலும் கேட்பாங்கன்னு நினைக்கிறோம். ஒருவேளை சிபிஐக்கு மாற்றணும்னா ஐயா எடப்பாடியாரோட ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? ஏன்னா என்னதான் வந்து சைடில் இவங்கெல்லாம் இருந்தாங்களும் மெயின் ஐயா தானே, ஒரு ஒயர் ஐயாவுக்கும் சொருகி இருப்பாங்கல்ல, என்னவா இருக்கும்? ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்க? பரவாயில்ல, சும்மா சொல்லுங்க, கேட்கத்தானே போகிறேன். ஒத்துப்பாரா ஒத்துக்க மாட்டாரா சொல்லுங்கள் பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.